வணக்கம் அன்பு விவசாய நண்பர்களே, நான் உங்கள் முத்துகுமரன் பேசுகிறேன். நம்ம பாக்கில் வந்து நிறைய இன்டர் கிராப் பண்ணுறதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் வீடியோவாக. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி பாக்கில் வந்து இன்டர் கிராப்பாக ரெண்டு பயிர் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன பயிருங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாக்கில் வந்து ஏன் இன்டர் கிராப், அதாவது ஊடுபயிர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊடுபயிர் பண்ணுறதுனால நமக்கு லாபம் நல்லா கிடைக்கும். வெறும் வந்து ம பாக்கு மரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து லாபம் கிடைக்காது. ஏன்னா அது அஞ்சு வருஷம் கழிச்சு தான் அந்த பாக்கிலிருந்து நமக்கு லாபம் கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயி வந்து கத்திரியும் வெங்காயமும் ஊடுபயிராக பண்ணியிருக்காரு. வருஷத்தில் எப்படியா இருந்தாலும் இந்த சீசனில் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்தில் இவர் வந்து கத்திரி வந்து பயிர் பண்ணிடுவார். கத்திரியும் வெங்காயமும் சேர்ந்து பண்ணுறதுனால கத்திரியில் காய் புழுவும் வெள்ளையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் வந்து இலைப்பேனும் சாரூஞ்சல் பூச்சி அதிகமாக தாக்குறது இருக்கும். அந்த பாதிப்பு வந்து பாக்கு மரத்தையும் தா தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த விவசாயி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மருந்து உரம் எதாக இருந்தாலும் ஆலோசனை ஆலோசனை எப்பவுமே வந்து நேரடியாக கேட்டு வாங்கிக்குவார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த பாக்கில் வந்து உள்ளார வந்து எந்த ஒரு களையும் இல்லாமல் உழவு ஓட்டி மெயின்டைன் பண்ணி அதில் வந்து எருவு கொட்டி கரெக்டான பார் அமைச்சு கத்திரியும் வெங்காயமும் போட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்களும் இது மாதிரி ஊடுபயிர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்னென்ன ஆலோசனை வேணும், என்ன மருந்து பண்ணணும், என்ன உரம் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நேராக வாங்க முத்துகுமரன் அக்ரிமார்ட், கடை எண் ஒன்று, வனவாசி வணிக வளாகம், பகடுப்பட்டு பெரிய ரோடு, கருமந்துறை. மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம் மக்களே. இன்னொரு வீடியோவில் உங்களை.